Hi friends, welcome to our channel Manju cooking style. நீங்கள் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பண்ணால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம கோபி 65, அதாவது காளிஃப்ளவர் pakoda தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் நம்ம காளிஃப்ளவர் pakoda வீட்டில் செய்யும்பொழுது நமக்கு இந்த மசாலா காலிஃப்ளவரில் ஒட்டாது. ஸோ அந்த மாதிரி ஒட்டாமல் நல்லா மசாலாவோடு சேர்ந்து எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு நான் ஒரு காலிஃப்ளவர் எடுத்து அதை கட் பண்ணி உப்பு தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பேசிக்காகவே காலிஃப்ளவரில் புழுக்கள் இருக்கும். ஸோ அதனால் உப்பு தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, மஞ்சள் தூள், கார மிளகாய் தூள் அண்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அண்ட் கார்ன்ஃப்ளவர் வந்து சோள மாவு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே பேசன், அதாவது கடலை மாவு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவும் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அரிசி மாவு வந்து அந்த கிறிஸ்பியாக இருக்கும், அதுக்காக அது கொடுக்கறதுக்காக தான் நம்ம அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ இது ஃப்ளேவர் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக நான் கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணி நான் மேரினேட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மொத்தமாக நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா தண்ணி ஆகிடும். ஸோ மசாலா பிரிஞ்சு போயிடும். ஸோ வந்து நமக்கு தேவையான அளவு தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அது ஒரு 10 நிமிஷம் மேரினேட் ஆகட்டும். இப்போ ஒரு பேன் வச்சு அதில் நான் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஸோ ஆயில் சூடான உடனே நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த காலிஃப்ளவர்ஸ்லாம் போட்டு பொரித்து எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா காலிஃப்ளவரில் மசாலா பிரியாமல் அது கூடயே ஒட்டி நல்லா கடைகளில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இப்படி ஒரு கத்தியை வச்சு திருப்பி விட்டுக்கோங்க ஸ்டார்டிங்கில். ஏன்னா நம்ம கரண்டி அந்த அதெல்லாம் போட்டோம்னா மசாலா வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது குக் ஆகிறதுக்கு நமக்கு டைம் கொடுக்கணும். ஸோ அதுக்காக தான் அது கொஞ்சம் குக்கான வாட்டி நம்ம கரண்டி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ கொஞ்சம் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் இந்த மாதிரி ஃபில்ட்ரு வச்சு யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி எண்ணெயில் திருப்பி திருப்பி போட்டு வேக விட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ஒன்றா வேகும். ஸோ அவ்வளவுதான், காலிஃப்ளவர் pakoda டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சி. ஸோ நம்ம ஷாப்பிங் போகும்போது வெளிலலாம் போகும்போது சாப்பிட்றோம் இல்லையா, அந்த pakoda நம்மளே வீட்டில் மசாலா பிரியாமல் செய்கிறது எப்படின்னு பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். பாய்.